தற்போதைய உடனுக்குடன் நேரலை. திருச்சி காட்டுப்புதூர் பேரூராட்சி அலுவலகம் முன்பு திமுக கவுன்சிலர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். திமுக கவுன்சிலர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். 7வது வார்டில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அருகே கழிவறை கட்ட எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டத்தில் திமுக கவுன்சிலர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன், திமுக தலைவரின் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தற்போது கவுன்சிலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்திற்கான காரணம் என்ன? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பா trichy மாவட்டத்துல திமுக பேரூராட்சி தலைவர் எதிர்த்து வந்து திமுக கவுன்சிலர்கள் தற்போது காத்திருக்கும் போராட்டத்தை ஈடுபட்டு வராங்க. அதாவது trichy மாவட்டம் கொச்சின் அருகே உள்ள காட்டுப்புத்தூர் பேரூராட்சி தலைவராக திமுகவை சேர்ந்த திருமதி சங்கீதா சுரேஷ் வந்து இருக்காங்க. இன்னைக்கு அவங்க தலைமையில வந்து சாதாரண கூட்டம் வந்து நடைபெற்றது. இதுல வந்து 7வது வார்டு பகுதியில வந்து பொதுமக்களுக்கு அத்தியாவசிய குடிநீர் வழங்கும் குடிநீர் தொட்டி அருகே வந்து பொது கழிப்பறை கட்டிடம் கட்டுவதற்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்திற்கு வந்து திமுக கவுன்சிலர் உள்ளிட்ட எதிர்கட்சியினர் அனைத்து கவுன்சிலர்களும் வந்து எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் இந்த எதிர்ப்பையும் மீறி அந்த இடத்தில் வந்து கண்டிப்பாக பொது கழிப்பறை கட்டப்படும் என தீர்மானத்தை வந்து திமுக பேரூராட்சி தலைவர் நிறைவேற்றியதால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மொத்தம் உள்ள 14 கவுன்சிலர்கள் தலைவரை தவிர 13 கவுன்சிலர் எதிர்ப்பு தெரிவித்து தற்பொழுது பேரூராட்சி அலுவலகம் வந்து காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறாங்க. அந்த காத்திருப்பு போராட்டம் வந்து தொடர்ந்து வந்து அந்த குடிநீர் வழங்கக்கூடிய குடிநீர் தொட்டி அருகே பொது கழிப்பறை கட்டிடம் கட்டக்கூடாது என்பதை வலியுறுத்திதான் இந்த காத்திருப்பு போராட்டம். இந்த காத்திருப்பு போராட்டம் வந்து தொடர்ந்து நடைபெறும். இல்ல பேரூராட்சி தலைவர் அந்த இடத்துல பொது கழிப்பறை கட்டிடம் கட்டக்கூடாது என்ன வலியுறுத்தி தொடர்ந்து சுமார் 3 மணி நேரமாக இந்த போராட்டம் ஈடுபட்டு வருகிறது. அதாவது இந்த பேரூராட்சி தலைவர் தான் கடந்த சுதந்திர தினத்தன்று தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சிறப்பாக பணியாற்றியதில் பேரூராட்சிக்கான இரண்டாவது பேரூராட்சியாக தேர்வு செய்யப்பட்டு இந்த தலைவருக்கு வந்து சான்றிதழ் வழங்கப்பட்டது. ஆனால் வந்து அந்த பேரூராட்சியில் வந்து இவ்வளவு கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையில வந்து இந்த காத்திருக்கும் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி இளவரசன்.